நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம விழுப்புரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு இடவெட்டு மாடுங்க, நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ்ங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த விலையில்லாத மயிலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு இடவெட்டு மாடுங்க, நாட்டு கிராஸில் ஒரு தலையீத்து கிடையாதுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குது. நல்ல மடி செட்டில் இருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குங்க. தெளிவான காம்பு வளத்தில் ஒரு பக்காவான இடவெட்டு மாடுங்க. நாட்டு கிராஸ் மாடு, நல்ல மூலச்சந்தில் ஒரு நாட்டு மாட்டுக்கு ஈக்குவலான மாடுங்க. ஒரு A2 milk வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரி தேர்வு செஞ்சுக்கலாம். பால் வந்து நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு அதிகபட்சமாக ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 10 11 வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. ஒரு 9லேருந்து 11 லிட்டர் வரைக்கும் வந்து ஆவரேஜாக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாட்டு கிராஸ் மாடு வேணும், சுத்த பால் மயிலில் நல்ல முகலட்சணத்தில் வேணும், நல்ல மடிசெட்டில் ஒரு தலையீத்து கிடேரியாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாடு தேவைப்படுறவங்க வந்து போனால் தாராளமாக வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக வந்து போனால் விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் தெற்கு மேடு வீரகனூர் என்ற கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவைன்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.